சாமியோட படத்தை விசேஷங்களுக்கு பரிசாக கொடுக்கலாமா, கிஃப்டாக கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இறைவனோட திருநாமத்தை சொன்னாலே நம்மளுக்கு வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி தான் இப்போ நம்மளுடைய சாமி படங்களை மூணு சாமி இல்லைன்னா அஞ்சு சாமி வச்ச படம், விநாயகர், முருகர், இந்த மாதிரி மகாலட்சுமி, இந்த மாதிரி எந்த படம் ஆகட்டும் நம்ம ஒருத்தருக்கு விசேஷங்களுக்கு தாராளமாக கிஃப்டாக கொடுக்கலாம். அது வந்து நம்மளுக்கு கொடுக்குற நம்மளுக்கும் வளர்ச்சி, வாங்குற அவங்களுக்கும் வளர்ச்சி. இப்போ கல்வி தானம், கல்வி தானத்தை வித்யா தானம்னு சொல்கிறோம். இப்போ கல்வி தானம் கொடுக்குறப்ப நம்மளுக்கும் வளர்ச்சி, வாங்குற அவங்களுக்கும் வளர்ச்சி. அதே மாதிரி தான் இந்த சாமி படங்களை நம்ம வந்து ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுக்கறது வந்து அவங்களுக்கும் வளர்ச்சி, நம்மளுக்கும் வளர்ச்சி. நம்ம சாமி படங்களை கொடுக்கறனால நம்மளுக்கு வர நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இங்கே கிடையாது. அவங்களுக்கும் வளர்ச்சி ஏற்படும், நம்மளுக்கும் வளர்ச்சி ஏற்படும். சாமி படங்களை தாராளமாக ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுக்கலாம், நன்மை தரும்.